சங்கரன்கோவில் பகுதிகளில் விளைச்சல் அதிகமாக காணப்படும் மக்காச்சோள பயிரானது தற்போது கடந்த 2 மாதங்களாக சங்கரன்கோவில் பகுதிகளில் பரவலாக பெய்த மழையினால் செழித்து வளர்ந்தது. தற்போது வெயிலின் தாக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவருமே மக்காச்சோள பயிருக்கு கிணற்று நீர் மூலம் தண்ணீர் பாய்ச்சும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மக்காச்சோள பயிரில் ஒரு சில பயிர்களில் 2 கதிர்கள் உள்ளது. மேலும் ஒரு சில பயிர்களில் ஒரு கதிர்கள் மட்டுமே உள்ளது. 2 கதிர்கள் உள்ளது சிறிய அளவாகவும், ஒரு கதிர் அளவு உள்ளது மிக பெரிய அளவாகவும் காணப்படுகிறது.
அமோக விளைச்சலுடன்
காணப்படும் மக்காச்சோள பயிரை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது மக்காச்சோள பயிருக்கு கிணற்று நீர் பாசனம் மூலம் தண்ணீர் பாய்ச்சப்பட்டு வருகிறது. அதனால் செழித்து வளரும் தன்மையுடையது. மேலும் வேர்களுக்கு நீர் சத்து அதிகமாக செல்வதால் தற்போது அறுவடை செய்யும் காலம் இன்னும் ஓரிரு மாதங்கள் இருப்பதால் மக்காச்சோள பயிர்கள் இன்னும் அதிக மகசூலை தரும் என விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். எனவே விவசாயி பயிரிட்டுள்ள மக்காச்சோள பயிருக்கு ஒரு குவிண்டாலுக்கு 3000 முதல் 4000 வரை விலை நிர்ணயம் செய்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவார் என சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கூறுகின்றனர். மேலும் மக்காச்சோள பயிர்களுக்கு தமிழக அரசு கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கூறுகின்றனர். மேலும் சங்கரன்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளான குருவிகுளம், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், சிவகிரி, மேலநீலிதநல்லூர், கரிவலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான ஹெக்டேர் அளவில் விவசாயிகள் மக்காச்சோள பயிர்களை பயிர் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.